நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 12, இறைவார்த்தைகள் 1 தொடக்கம் 8. அன்று ஓர் ஓய்வு நாள். இயேசு வயல்வழியே சென்று கொண்டிருந்தார். பசியாயிருந்ததால் அவருடைய சீடர் கதிர்களை கொய்து தின்னத் தொடங்கினர். பரிசேயர்கள் இதை பார்த்து இயேசுவிடம், பாரும், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை உம் சீடர்கள் செய்கிறார்கள் என்றார்கள். அவரோ அவர்களிடம், தாமும் தம்முடன் இருந்தவர்களும் பசியாயிருந்த போது தாவீது என்ன செய்தார் என்பதை நீங்கள் வாசித்தது இல்லையா? இறை இல்லத்திற்குள் சென்று அவரும் அவரோடு இருந்தவர்களும் அர்ப்பண அப்பங்களை உண்டார்கள். குருக்கள் மட்டுமே உண்ணக்கூடிய அப்பங்களை அவர்கள் உண்டது தவறல்லவா? மேலும் ஓய்வு நாள்களில் குருக்கள் கோவிலில் பணியாற்றுவது ஓய்வு நாளை மீறும் குற்றமாகாது என நீங்கள் திருச்சட்டத்தில் வாசித்ததில்லையா? ஆனால் கோவிலை விட பெரியவர் இங்கே இருக்கிறார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் அறிந்திருந்தால் குற்றமற்ற இவர்களை கண்டனம் செய்திருக்க மாட்டீர்கள். ஆம், ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. பரிசேயர்கள் இயேசுவிடம், பாரும், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை உம் சீடர்கள் செய்கிறார்கள் என்றார்கள். பரிசேயர்களின் பகிரங்கமான கண்டனம் இது. சீடர்கள் குற்றவாளிகள், சட்டத்தை மீறிவிட்டார்கள் என்ற அவர்களின் தீர்ப்பு இது. மோசே மக்களுக்கு கொடுத்த 10 கட்டளைகளுள் மூன்றாவது, ஓய்வு நாளில் எந்த ஒரு வேலையும் செய்யலாகாது. விடுதலை பயணம் 20:10. ஆனால் இயேசுவின் காலத்தில் வாழ்ந்த பரிசேயர்கள் இந்த கட்டளைக்கு தங்களின் மேலதிக விளக்கத்தை கொடுத்ததோடு 39 உப கட்டளைகளையும் இக்கட்டளையோடு இணைத்து விட்டார்கள். அவற்றுக்குள்ளே கதிர்களை கொய்வதும் அவற்றை அரைப்பதும் தடை செய்யப்பட்டவையாக கொள்ளப்பட்டன. அதனால் இயேசுவின் சீடர்கள் கதிர்களை கொய்வது தின்னுவதை குற்றமாக கண்டு தீர்ப்பிட்டு கண்டனம் செய்கின்றார்கள். இங்கு நோக்கப்பட வேண்டிய முதலாவது விடயம், சீடர்கள் பசியோடு இருந்தார்கள். அவர்கள் இயேசுவோடு தங்களை முழுமையாக இணைத்து கொண்டு ஊர்கள் நகர்கள் தோறும் கால்நடையாகவே நீண்ட பயணங்களை மேற்கொண்டு நற்செய்தியை அறிவித்து வருகின்றார்கள். உண்ண உணவில்லை, தங்க இடமில்லை, அவ்வப்போது கிடைக்கின்ற உணவை உண்டு வந்தார்கள். இப்போது அவர்களுக்கு பசி, கதிர்களை கொய்து அவற்றை கசக்கி உண்டு கொண்டே போய்கொண்டிருக்கின்றார்கள். இப்படியான நிலையிலே அவர்களை தீர்ப்பிடுவதும் கண்டனம் செய்வதும் பெரும் சவாலாக இருக்கும். இவ்வாறு தீர்ப்பிட்டு கண்டனம் செய்யும் போது சில பொதுவான விடயங்கள் அங்கு காணப்படும். ஒன்று, மற்றவர்களை பற்றி நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற தவறுகள் ஊதி பெரிதாக்கப்பட்ட மிகைப்படுத்தப்பட்டவையாகவே இருக்கும். பரிசேயர்கள் சீடர்களின் இச்செயலை மிகைப்படுத்துவதை காண்கின்றோம். இரண்டு, மற்றவரை தீர்ப்பிட்டு கண்டனம் செய்யும் போது அவர்களை விளங்கிக் கொள்ள தவறிவிடுகின்றோம். இங்கு பரிசேயர்கள் இயேசுவையோ சீடர்களையோ விசாரிக்கவில்லை. சீடர்களின் இச்செயலுக்கு காரணம் என்ன? அவர்களின் பசியை அறிந்து உதவி செய்ய அவர்கள் முன்வரவில்லை. மூன்றாவதாக, மற்றவர்களை தீர்ப்பிடுவதற்கு எங்களுக்கு உரிமையில்லை. மற்றவரை தீர்ப்பிடும் போது ஒருவர் தனது சுயநலத்தையே அங்கு மையப்படுத்துகின்றார். மூன்றாவது கட்டளையை 39 கட்டளையாக்க பரிசேயர்களுக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? அதே போல நாம் மற்றவர்களை தீர்ப்பிட கடவுள் எமக்கு அதிகாரம் தரவில்லை. மற்றவர்கள் குற்றம் குறைகள் செய்கின்ற போது, பாவத்திலே வாழ்கின்ற போது அவர்களை தீர்ப்பிடாது, கண்டனம் செய்யாது, அவர்கள் அப்பாவ வாழ்வில் இருந்து வெளிவர உதவுகின்றவர்களாக நாங்கள் மாற வேண்டும். செபம். ஆண்டவரே, மற்றவர்களை தீர்ப்பிடாது கண்டனம் செய்யாது வாழ உமது இரக்கத்தை எங்களிலே நிரப்பியருளும். ஆமென்.